இணையதள தேரிலேறி உலகெல்லாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.
அனுபவம் புதுமை நிகழ்ச்சியில் எலக்ட்ரீஷியன் உதவியாளராக தன் பணியை தொடங்கி இளம் வயதிலேயே முன்னணி கார் தயாரிப்பு நிறுவனத்தின் Electrical Chief Technician ஆக உயர்ந்த தன் பணி அனுபவம் குறித்து பேசுகிறார் நாஞ்சில் நண்பன் முகமது அலி ஹூத் அவர்கள்.
இசைமுரசு FM இணைய வானொலி நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த சலாம், அஸ்ஸலாம் அலைக்கும். இன்றைய அனுபவம் புதுமை நிகழ்ச்சியில் நாம் சந்தித்து உரையாட இருப்பது ஒரு எலக்ட்ரீஷியன் உதவியாளராக, எலக்ட்ரீஷியன் பணியில் ஒரு உதவியாளராக தன்னுடைய பணி வாழ்வை துவங்கி படிப்படியான வளர்ச்சியோடு இன்று சென்னை டொயாட்டா நிறுவனத்திற்கு சொந்தமான ஹர்ஷா கார் நிறுவனத்தினுடைய எலக்ட்ரிக் பிரிவினுடைய ஒரு அலுவலராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டம் தேங்காய்பட்டணம் பகுதியை சேர்ந்த திரு முகமது அலி ஹூட் அவர்களை நாம் இன்றைய நிகழ்ச்சியில் சந்தித்து பேச இருக்கிறோம். தொடர்ந்து சமூக வலைதளங்களில் நாஞ்சில் நண்பன் என்னும் பெயரில் அறிமுகமாகி தொடர்ந்து பல்வேறு சமூகம் சார்ந்த சிந்தனைகளை பதிவு செய்து வரக்கூடிய நாஞ்சில் நண்பன் முகமது அலி ஹூத் அவர்கள் தன்னுடைய துறை சார்ந்த படிப்படியான வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய தன்னுடைய பணி அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த பணி அனுபவம் உண்மையிலேயே ஒரு ஃப்ரெஷராக முதன் முறையாக கல்வியை முடித்துவிட்டு வேலைக்காக அலைந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வியல் உதாரணமாக இருக்கும் என்கிற அடிப்படையில் இந்த அனுபவ பகிர்வை உங்களோடு நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். அந்த வகையில் இந்த அனுபவ பகுதி புதுமை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய நாஞ்சில் நண்பன் முகமது அலி ஹூட் அவர்களை நம் அனைவர் சார்பிலும் அன்போடு வரவேற்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம்.
அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலேயே ஒரு இளைஞர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியா, ஒரு சின்ன நிலையில் இருந்தாலும் நம்முடைய உழைப்பை கொண்டு அடுத்தடுத்த நிலைக்கு வளர்ச்சி பெற முடியும், அதற்கான வாய்ப்பை நாமே உருவாக்கி கொள்ள முடியுங்கிறதுக்கு உங்களுடைய பணி அனுபவம் ஒரு உதாரணமாக இருக்கிறது. அது குறித்து விரிவாக பேசுவோம்.
ஆமாம் சார்.
அதற்கு முன்னால் உங்களை பற்றி ஒரு சுருக்கமான அறிமுகத்தை நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க. உங்களுடைய சொந்த ஊர் தேங்காய்பட்டினம், உங்களுடைய கல்வி, உங்களுடைய குடும்பம், இது குறித்த ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க.
ஆமாம் சார். என் சொந்த ஊர் வந்து தேங்காய்பட்டினம் சார்.
ம்
நான் வந்து 1989ல நான் பிறந்தேன்.
ம்
இன்னைக்கு என்னோட வயசு வந்து 36 ஆகுது.
ம்
நான் கேரளாவில் பூவார்ல தான் என்னோட பிறப்பு இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் என்னோட வாப்பா வந்து சொந்த ஊர் தேங்காய்பட்டினம்.
ம்
வாப்பா வந்து அப்துல் சுக்கூர்,
ம்
அம்மாவோட பேர் வந்து காதர் தேவி.
ம்
நல்ல முறையில என்ன இந்த அளவுக்கு வளர்த்தி எடுத்தாங்க.
ம்
நான் வந்து இன்னைக்கு நான் பணியாற்றி வந்து சென்னையில வந்து ஒரு நிறுவனத்துல, ஒரு பெரிய ஒரு நிறுவனத்துல ஒரு சீனியர் ஒரு எலக்ட்ரிக்கல் டெக்னீஷியனா வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார்.
சரி. நம்ம ஊர்ல பள்ளி படிப்போட முடிச்சிட்டீங்களா, இல்ல அடுத்தது எலக்ட்ரிக்கல் துறை சார்ந்த படிப்பு படிச்சீங்களா?
இல்ல, நான் வந்து பள்ளி படிப்பு முடித்த நிலையில அது எப்படி சொல்லணும்னா, அது ஒரு சின்ன ஒரு நபரோட எங்களுக்கு எங்க வாப்பா பழக்கத்துல ஒரு நபர், அவர் அவங்க வீட்டுக்கு வேலை பார்த்த ஒரு நபர், அவர் வழிபோக்குல போய் கொண்டிருக்கும் போது தண்ணி குடிக்கிறதுன்னு சொல்லி எங்க வீட்டுக்கு வந்தார்.
ம்.
அதன் மூலம் தான் என்னோட பணி வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஓ, சிறப்பு. திடீர் சந்திப்பு திடீர் திருப்பம் அப்படிங்கிறது மாதிரி வீதியில போன ஒருத்தர் தண்ணி குடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தார். அவர் மூலமா எங்களுடைய ஒரு என்னுடைய தொழில் அல்லது வேலை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு ஒரு முன் அறிமுகம் சொல்லியிருக்கீங்க. விரிவா சொல்லுங்க, என்ன நடந்தது?
ஆமா சார். விரிவா சொல்ல போனா எங்க ஊர்ல வந்து 1984 நாலுல தான் முதல் முதல்ல வந்து மின்சாரம் வந்து அந்த நபர் அதன் மூலம் தான் வந்து எங்க ஊர்ல அவரால் தான் வந்து ஒரு வீடு வந்து புதுசா ஒயரிங் செய்யப்பட்டது.
ம். ம்.
அவர் வந்து திருவிதாங்கோட்டை சேர்ந்த கோலப்பன் ஆசாரிங்கிற நபர் தான் எனக்கு ஆசானா இருந்து எனக்கு தொழில் கத்து தந்தது.
சரி. ம்.
அப்புறம் அவர் என்ன, எங்க வீடு எங்க இருந்ததுன்னா தேங்காய்பட்டினம் கடலோர பகுதியில இருந்தது. அவர் ஒரு நாளைக்கு அவர் வீட்டுக்கு அந்த பக்கமா நடந்து போயிட்டு இருக்கும்போது சரி தெரிஞ்சவங்க வீடுன்னு சொல்லி தண்ணி குடிக்கிறதாக எங்க வீட்டுக்கு வந்தார்.
ம். ம். ம்.
அப்போது நான் பேசிட்டே இருக்கும்போது தண்ணி குடிச்சிட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அப்ப நான் வந்து 12th முடிச்சு லீவுல இருந்துகிட்டு இருக்கேன் சார்.
ம்.
வீட்டுல சும்மா ஒரு சைக்கிளை பிரிச்சு வேலை பார்த்துட்டு இருக்கேன் சும்மா.
ம். ம்.
அப்போது என்ன நடந்ததுன்னா, அவர் தண்ணி குடி பேசிக்கிட்டு இருக்கும்போது எங்க அம்மா சொன்னாங்க, சும்மா ஒரு வேலை என்ன 12th முடிச்சு சும்மா நிற்கிறப்பல கூட கூட்டிட்டு போங்க, வேலை கத்து கொடுங்க, காசு எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம். ம். சரி. ஆ.
அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாரு, சரி வர சொல்லுங்க திங்கக்கிழமை அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து கூட்டிட்டு போய் தான் 1.5 ஆண்டு காலம் வந்து அவர் கூட வேலை படித்தேன்.
ம். ம். ஓ, சரி. ஆனா நீங்க அதுக்கப்புறமா உயர்கல்வி போகணுங்கிற எண்ணத்துல விடுமுறையில இருந்தீங்களா, இல்ல இதுக்கு போது முடிச்சிட்டேன், இதுக்கு முடிச்சுட்டு தான் வேலைக்கு போயிடலாங்கிற எண்ணத்துல தான் இருந்தீங்க?
கிடையாது. அவர்கிட்ட நான் வேலை கத்துக்கும் போது முடிச்சுட்டு அப்படி நம்ம தனியா வேலை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் கூட எனக்கு கிடையாது.
ம்.
ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை தனியா வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை நான் உருவாக்கிட்டேன்.
சரி, ஓகே. அவர்கிட்ட 1.5 வருஷமா வேலை பார்த்தீங்க.
ஆமா.
1.5 வருஷமா ஒரு முழுமையா ஒரு வீட்டுக்கான ஒயரிங் கம்ப்ளீட் பண்ற அளவுக்கு தொழில் கத்துக்கிட்டீங்க.
ஆமா சார்.
ஆஹா, சரி, ஓகே. அதுக்கப்புறமா தனியாவே உங்க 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 ஊர்ல வேலை எடுத்துருந்தீங்களா?
ஆமா, அவர்கிட்ட நான் தொழில் மட்டும் கத்துக்கல, தொழில் சார்ந்த நுட்பங்கள் வந்து தான் அதிகமா கத்துக்கிட்டேன்.
ம். ஆ.
அவரு தொழில்னா ஒரு தொழில வந்து எல்லாருமே செஞ்சிடலாம், அதுல நுட்பமான வேலைகள் வந்து யாராலையும் செய்ய முடியாது.
ம். ம்.
ஒரு தொழிலை வந்து ஈஸியா எல்லாமே வெளிப்படையா பார்த்து இன்னைக்குள்ள காலகட்டத்துல
இப்ப இன்னைக்கு வந்து எலக்ட்ரிக் ஒயர் போடுறது, பைப் போடுறதெல்லாம் கொஞ்சம் ஈஸி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லாமே கிரைண்டிங் மிஷின் வந்துருச்சு இல்லையா?
ஆ ஆமா. அன்னைக்கு
ஒரு ஒரு பூசி கட்டிடம் முடிச்சு வேலையை வந்து ஒரு அரை நாள்ல முழுக்க எல்லா இடத்துக்கும் பைப் உடைச்சு போட்டுட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா.
ஆனா அன்னைக்கு வெறும் உளியும் சுத்தியல் மட்டுமே வச்சு அதை உடைச்சு எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆமா ஒரு ம்
அன்னைக்கு இன்னைக்கு உள்ள காலகட்டத்துல வந்து ஒரு ஒரு இன்னைக்கு உள்ள ஸ்டூடெண்ட் வந்து ஒரு தொழில் வந்து நான் அங்க படிச்ச காலத்துல அன்னைக்கு அவர்கிட்ட படிச்ச என்னோட அனுபவத்தை வச்சு சொல்றேன், அவ்வளவு சீக்கிரமா கத்துக்க மாட்டாங்க, அவ்வளவு பொறுமையா கத்துக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
அன்னைக்கு வந்து நாங்க 13 இன்ச்சு சுவரு ஒரு ஒரு பைப்பு இதுக்கு வேண்டி ஓட்டை போடணும்னா காங்கிரீட் கம்பியை அடிச்சு சப்பி அதை வச்சுதான் ஓட்டை போடுவோம்.
ம்.
அன்னைக்கு ட்ரில்லிங் மிஷினை வச்சு பெரிய எந்த அளவுக்கு மிஷினரி கிடையாது.
கிடையாது. ஆமா ஆமா. ம் ம் ம்
அவ்வளோ கஷ்டப்பட்டேன் நான் ஒரு தொழிலை கத்துக்கிறதுக்காக வேண்டி அவர்கிட்ட நான் நிறைய சிரமங்களை நான் இதுக்கிட்டேன், சிரமங்களை இது பண்ணிக்கிட்டேன்.
ம் ம் ம். சரி.
ரொம்ப நேரம் 2 மணி நேரம் 3 மணி நேரம் அவர் வர்றதுக்காக வேண்டி பஸ் ஸ்டாண்ட்ல காத்துக்கிட்டு நின்று அவரை கூட்டிட்டு போவேன்.
ம் ம். ஓ! சரி. ஆ.
ஆமா ஆமா.
சரி. இப்ப அந்த மாதிரி தொழில் வந்து இப்ப செஞ்சாலுமே கூட, இப்போ தனியா ஒயரிங் பார்த்து கான்ட்ராக்ட் எடுத்து செய்யணும் அப்படின்னா, நமக்கு மேல சரி இவரு தனியா வேலை செய்வாரு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நம்பகத்தோட ஒருத்தர் நம்மகிட்ட வொர்க்கிங் கான்ட்ராக்ட் தரணும்.
அன்னைக்கு ம் ம் ஆ ஆமா
அவரு தான் நம்முடைய வாழ்க்கையில இன்னொரு பகுதிய தொடங்கி வச்ச ஒரு முக்கியமான ஆளா இருப்பார்.
ஆமா.
இந்த தொழில் கத்துக் குடுத்தவரு ஒருத்தர் முக்கியமான இடத்துல இருந்தா, நான் தொழில கத்துக்கிட்டேன், நான் தனியா செய்வேன்னா கூட, அவன் அவன் சொந்தமா வீடு கட்டுறது ஒரு பெரிய கனவோட கட்டுவான்.
ம் ம்
எல்லாமே சரியா இருக்கணும்னு நெனைப்பான்.
ஆமா. ம்
இல்லையா? எந்த குறைபாடும் வந்துடக்கூடாது.
ஆமா
பிளம்பிங்ல இருந்து, ஒயரிங்ல இருந்து, பெயிண்டிங்ல இருந்து எல்லாமே சரியா இருக்கணும்னு நினைக்கிறவன், புதுசா ஒருத்தன் நான் ஒர்க் எடுக்கிறேன்.
ஆமா.
இதுக்கு முன்னால எங்க ஒர்க் முடிச்சீங்கன்னு கேட்டா, இல்ல இதுதான் முதல் ஒர்க், நான் அவர்ட்ட ஒர்க் பண்ணேன்னு சொன்னா, அதையும் தாண்டி உங்க மேல நம்பிக்கை வச்சு ஒருத்தர் வீடு தரணும்ல, அது யாரு?
ம் ஆமா ஆமா.
அவருடைய வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா, நான் வந்து தேங்காய்பட்டினத்துல வந்து அன்னைக்கு வந்து இன்னைக்கும் அன்னைக்குமே அன்னைக்கு வந்து தாய் வீடு பேக்கரின்னு சொல்லி ஒரு பேக்கரி இருந்தது.
ம். ம்.
பேக்கரியோட கிச்சன் தான் அன்னைக்கு நான் ஃபர்ஸ்டா நான் ஒயரிங் பண்ணது.
ஓ!
என்னோட ஒயரிங் இந்த இது பில்டிங் ஒயரிங்கா நான் ஃபர்ஸ்டா பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்ன ஒயரிங், ஓப்பன் ஒயரிங் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
சரி.
ஃபர்ஸ்ட் பில்டிங்காட்டு காங்கிரீட்ல ரூஃபிங் போட்டு அன்னைக்கு ஃபர்ஸ்டா பில்டிங்கா கொடுத்தது அவங்க தான்.
ம். ஓ! சரி. இந்த பேக்கரியோட கிச்சன் இல்லையா?
ஆமா. பேக்கரியோட கிச்சனு அன்னைக்கு வந்து 3 ஃபேஸ் ஒயரிங் அவங்களுக்கு, இண்டஸ்ட்ரியல் ஒயரிங் அது.
ஓ! சரி, சரி, சரி. ஓகே. அது இண்டஸ்ட்ரியல் ஒயரிங்க நீங்க முதல் ஒர்க்கா எடுத்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டீங்க.
பண்ணி கொடுத்தீங்க. இன்னைக்கும் அது நல்லபடியா போய்கிட்டு இருக்கு.
சரி. இப்ப அவங்க உங்களுடைய பணி இது மாதிரி வரும்போது நீங்க யார வச்சுட்டு இந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணீங்க? ஏற்கனவே ஃபீல்ட்ல எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கக்கூடியவங்கள பயன்படுத்திக்கிட்டீங்களா? இல்ல ம்.
இல்ல சார், நான் என்னோட சொந்த அனுபவத்துல என்னோட இதை யோசிச்சு யோசிச்சு தான் நான் பண்ணேன். அன்னைக்கு என்ன இப்போ என்ன ஆகுதுன்னா, யார்கிட்டயும் போய் ஒரு விஷயத்த கேட்க முடியாது.
ம்ஹ்ம்.
சரி, புரியுதா? என்னோட இது எப்படின்னா, யார்கிட்டயும் போய் கேட்டு ஒரு இது பண்ணதுக்கு நம்ம ஒரு படிச்சிருக்கோம், செஞ்சிருவோம், நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருந்தது சார் அன்னைக்கு.
ம். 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 சரி சரி சரி, ஓகே. சரி, இப்ப இந்த மாதிரி சொந்தமா ஒயரிங் கான்ட்ராக்ட் ஒர்க் எவ்வளவு வருஷமா பண்ணீங்க?
நான் இன்னைக்கு வந்து என்னோட சொந்தமா நான் என்னோட ஃபீல்டு வந்து இன்னைக்கு 17 வருஷம் இந்த ஃபீல்டுல நான் தக்க வச்சிருக்கிறது.
ம். இல்ல, இப்ப இது ஹவுஸ் கான்ட்ராக்டா ஒர்க் எடுத்து பண்ணக்கூடிய இந்த சொந்த எலக்ட்ரிக் ஒர்க்கு கான்ட்ராக்ட் ஒர்க்கை எத்தனை ஆண்டுகள் செஞ்சீங்க?
ம். ஆ 10 வருஷமா பண்ணது.
ஓ, 10 வருஷமா ஊர்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஊர்ல நான் நம்ம டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாவே பண்ணியிருக்கேன், அதர் டிஸ்ட்ரிக்டும் பண்ணியிருக்கேன்.
ஓ சரி. இப்ப வந்து இன்னைக்கு வந்து நிறைய ஒர்க்கிங் இன்ஜினியர்ஸ் வந்துட்டாங்க. எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸ், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரே வந்து இந்த மாதிரி பிளான் எல்லாம் போடுறாங்க.
ஆமா
அது இன்னைக்கு முனிசிபாலிட்டி, கார்பரேஷன் மாதிரியான உள்ளூர் நிர்வாகம் வந்து கம்பல்சரியா அதை சொல்லுது.
ஆமா.
ஏன்னா வந்து ஒரு எலக்ட்ரிக் இன்ஜினியர் தான் வந்து ஒரு எலக்ட்ரிக் பிளான் போடணும், அவர் தான் அப்ரூவ்டு பர்சனா இருக்கணும் அப்படின்னு.
ம்.
அன்னைக்கு வந்து அப்படி இல்லை. நம்ம ஒரு கட்டுமானம் எழும்பி செங்கல் இந்த பக்கம் வந்த பிறகுதான் இந்த வீடு இந்த வடிவத்துல வருதுன்னே எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணக்கூடியவருக்கு தெரியும். ஏன்னா யாரும் எந்த டிஸ்கஷனும் பண்ணிக்கிறது இல்லை, எந்த ப்ரீ பிளானும் பண்ணிக்கிறது இல்லை, அட்வான்ஸ் பிளானிங் எதுவும் நம்ம கையில கொடுக்க மாட்டாங்க, எலிவேஷன் கொடுக்க மாட்டாங்க, மேப் கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க.
ஆமா சார். எதுவுமே கிடையாது. ஆமா
ஸோ வெறும் தந்தரையை வச்சுக்கிட்டு ஒரு வீடு ஆரம்பிப்பாங்க. அந்த அஸ்திவாரத்தை போட்டு கட்டுக்கட்டமா வரும்போது தான் சரி இதுலலாம் ஒரு ரூம் வரும், இப்படி சிறந்து வரும், ஜன்னல் வருங்கிற ஒரு ஒரு எண்ணம்லாம் வரும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது ஒரு வீட்டை எப்படி அன்னைக்கு காலகட்டத்துக்கு உங்களுக்குள்ளால ஒரு மேப் எப்படி உருவாக்கிக்கிட்டு எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணீங்க? இப்போ இந்த இடத்துல இது ரூமுடைய விக்தி இவ்வளவு இருந்தா ஃபேன் இவ்வளவு இடத்துல வரணும்,
ம்
டியூப் லைட் வந்து இந்த இடத்துல இந்த திசையில இருந்து இந்த திசையை நோக்கினதா இருந்தா ரூமுக்கு வெளிச்சம் சரியா இருக்கும், இந்த மாதிரி ஒரு சைடு பல்ப் வைக்கிறது, இந்த மாதிரியான அந்த ஒர்க்.
ம். அது
இப்போ இன்னைக்கு வந்து அவங்க எல்லாமே மெஷர்மெண்ட் போட்டு லேப்டாப்ல அடிச்சு பாயிண்ட் வைஸ் பாயிண்டா வந்து உங்களுக்கு கையில கொடுத்துட்றாங்க. இந்த எந்த இதுவுமே இல்லாத காலத்துல நேர்த்தியா எல்லா ஒர்க்கிங் இருந்துச்சு.
ஆமாமா.
எப்படி இது சாத்தியம்?
ம். நான் வேலை படிக்கும்போது அவருக்கு என்னோட வேலை படித்து தந்த கோலப்பனாசாரிங்கிற நபர் வந்து அவர் வந்து ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு எலக்ட்ரீஷியன் சார்.
ம். சரி.
எலக்ட்ரிக்கல் வந்து B licence, C licence holder இருக்குது.
ம்.
ஐடிஐ முடிச்சவங்களுக்கு பி லைசன்ஸ், நான் இப்போதைக்கு பி லைசன்ஸ் ஹோல்டர்.
ம். சரி.
அப்ப அப்படி இருக்கிற அவர் வந்து அன்னைக்கு அவர் என்ன சொல்லி, அவர் அன்னைக்கு என்ன சொல்லி, அவர் அதை படிக்கும் போது எனக்கு எல்லாமே சொல்லி தந்துட்டார்.
ம்.
5 அடியில தான் சுவிட்ச் போர்டு இருக்கணும்.
ம்.
கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஒரு ரூமுக்குள்ளாடி போனோம்னா ரைட் சைடில் சுவிட்ச் போர்டு இருக்கணும், அது 5 அடியில தான் இருக்கணும்.
சரி. ம்.
அப்புறம் வந்து ஃபேனு லைட் பாயிண்ட் வந்து ரூஃப்லேருந்து 1.5 அடிக்கு கீழே தான் லைட் பாயிண்ட் இருக்கணும்.
ம். ம்.
தரை மட்டத்திலேருந்து 9 அடியில வந்து ஃபேன் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கு.
ஓ!
அது அவர் அன்னைக்கு அதெல்லாமே எனக்கு நான் கத்துக்கும் போது அது எல்லாமே அவருக்கு எனக்கு சொல்லி கொடுத்துட்டாரு.
ஓகே. ஸோ நீங்களே வந்து ஒரு அந்த பில்டிங் அப்படி சுத்தி பார்த்தாலே உங்களுக்கு மனக்கணக்குல வந்து அதனுடைய வித்தெல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் இல்லையா?
ம்.
அனுபவத்துல வந்து.
ஆமா. எனக்கு என்னோட இது எப்படி சொன்னா, ஒரு வாட்டி நான் பில்டிங்கை பார்த்தோம்னா அது வீட்டுல இருந்து அதனோட என்னென்ன பொருள் என்னென்ன எப்படி பண்ணணும்னு சொல்லி நான் அதை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிடுவேன்.
ம். மேப் போட்டுருவீங்க, மேப் போட்டுருவீங்க.
ஆமா ஆமா.
Okay, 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 okay. சரி, இப்ப பெரிய ப்ராஜெக்ட் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய 10 ஆண்டுல செஞ்ச மிகப்பெரிய அனுபவம் அப்படின்னா என்ன சார்?
அனுபவம்னா நான் இப்போ கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் ஆந்திரால ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஒரு பெரிய ஒரு ஃபுட் கோர்ட் பண்ணியிருக்கேன் சார்.
ம். ஓ!
ஆந்திரா விஜயவாடா ரயில்வே ஸ்டேஷன்ல,
ம்.
இருக்கிறதுலே பெரிய ஃபுட் கோர்ட்.
ஓஹோ! ஆ.
ஆமா, அந்த ஃபுட் கோர்ட் வந்து பண்ணியிருக்கேன்.
ஓகே. சோ இப்ப ஊர்ல 10 வருஷமா எலக்ட்ரிக் ஒர்க் பண்ணிட்டு எப்படி அடுத்த கட்டமா ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போகணுங்கிற எண்ணம் எப்படி வந்துச்சு?
நான் ரொம்ப எனக்கே ஒரு சிந்தனை வந்து, நான் வந்து வேலை முடிச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டேன், வேலை ஊர்லேயே சொந்தமா வேலை எடுத்து செஞ்சுட்டு இருக்கும்போது வாப்பா சொன்னா, நீ இப்படி இருந்தா வேலைக்கு ஆகாது, ஒரு வருஷம் படிக்க போகணும் அப்படின்னு.
ம். ம்.
எனக்கு அப்புறம் நீ படிக்க வேண்டிய சிந்தனை இல்லை, வேலை செய்யணும் வேலை செய்யணும் அப்படின்னு சிந்தனை தான் இருந்தது தவிர படிக்கணும் அப்படின்னு சொல்லி இது கிடையாது.
ம்.
ஆனா ஒரு வருஷம் சொல்லி என்னோட நாகர்கோவில் கவர்மெண்ட் ஐடிஐல கொண்டு சேர்த்தாங்க.
ம். ம்.
அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா 2 வருஷம் கம்ப்ளீட் பண்ணேன்.
ஓகே. ஆஹா.
கம்ப்ளீட் பண்ணி நான் நாகர்கோவில் இது என்னோட ட்ரேடுலேயே வந்து நான் செகண்ட் லெவலில் வந்து வந்துட்டேன்.
ம்ஹ்ம். ம்.
அதுக்கப்புறம் என்னோட இது வந்து நான் 2 ஆண்டுகள் வந்து ஒசூர்ல அசோக் லேலாண்ட்ல வந்து நான் ஒர்க் பண்ணேன்.
ம். ஓகே. எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்ல.
எலக்ட்ரிக்கல்ல ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் நேஷ்னல் சர்டிஃபிகேட்னு சொல்லி ஒன்று இருக்கு சார், ஐடிஐ முடிச்சதுக்கப்புறம் என்ஏசி, அதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி நான் லைசன்ஸுக்காக வந்து அப்ளை பண்ணி 2016லயே நான் லைசன்ஸ் எடுத்துக்கிட்டேன்.
ஆ, என்ன என்ஏபி. ஆமா. ஆ. ஆ, சரி. ஆ. ம். ம். ஓ! சரி. இப்ப அதுக்கப்புறம் நீங்க பில்டிங் எலக்ட்ரிக் ஒர்க்க விட்டுட்டு நீங்க இந்த மாதிரி மோட்டார் வெஹிக்கிள்ஸோட எலக்ட்ரிக் ஒர்க்குக்கு வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, நான் என்னோட இப்போ பார்க்குறது வந்து நான் மோட்டார் வெஹிக்கிள் நிறுவனத்தில் வந்து
இது பில்டிங் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆ.
நிறுவனத்தில் வந்து எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ்ல இருக்கேன் டிபார்ட்மெண்ட்.
ஓ! எலக்ட்ரிக் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஓ! சரி, சரி.
ஆமாம் ஆமாம். ஏன்னா நான் இப்போ வேலை பார்க்குற கம்பெனி வந்து 11 kV transformer இருக்கக்கூடிய கம்பெனி, பெரிய யார்டு ஹெச்டியில் இது இருக்கக்கூடிய.
ம். ஓகே. ஆ.
நான் அது வரைக்கும் நான் பார்த்தது ஃபுல்லாகவே.
ஓகே. அதனால அவங்களுக்கு மெயின்டனன்ஸே பெரிய அளவுல வேலைகள் தினசரி இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா?
ஆமாம் இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம்.
ஓகே. சரி. இப்ப இந்த நிறுவனத்துக்கு வந்து முதல் கட்டமா லைசென்ஸோட முதல்ல ஒசூர்ல வேலை பார்க்குறீங்க.
ம்
அதுக்கு அடுத்த கட்டம் அங்க என்ன பொறுப்புகள்ல இருந்தீங்க?
ம்.
அதுக்கப்புறம் இந்த நிறுவனத்துக்கு எப்படி வேலை வாய்ப்புகள் உருவாக்கி வந்தீங்க?
நான் ஒசூர்ல வந்து 2012 13ல வந்து நான் 2012 லாஸ்ட்ல ஐடிஐ முடித்தேன்.
ம்.
அடுத்து அதுக்கப்புறம் அப்படியே நான் வந்து ஐடிஐ முடிக்கும் போதே நான் வேலை பார்த்துக்கிட்டு தான் ஐடிஐ முடித்தேன்.
சரி.
பில்டிங் எடுத்து ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண தான் ஐடிஐ முடித்தேன். அதுக்கு அப்படியே நேராக 2012 லாஸ்ட்ல வந்து நேராக ஒசூர்ல அசோக் லேலாண்டு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து நான் எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ்ல இருந்தாங்க.
ம். ம். சரி. ம்.
அடுத்து அங்கே ஒரு 2 ஆண்டுக்கு 2014 லாஸ்ட்ல வந்து முடிச்சுட்டு வெளியில வந்து எக்ஸாம் எழுதுனேன்.
ம்.
திரும்பவும் ஊர்ல வந்து திரும்பவும் அதே மாதிரி நான் பில்டிங் எடுத்து பண்ண தொடங்கினேன்.
ஓ!
அதுக்கப்புறம் வந்து தான் நான் எனக்கு மேரேஜுக்கு அப்புறம் தான் நான் வந்து என்னோட சென்னை வாழ்க்கை வந்து தொடங்குது.
ஓ! சரி. இப்ப சென்னை வாழ்க்கை எத்தன வருஷமா சென்னையில பணியாற்றிட்டு?
ஆமா சார். சென்னை வாழ்க்கை வந்து இப்போ 2-3 வருஷம் ஆகுது சார்.
ஓகே. ஹர்ஷா கார்ஸ் நிறுவனத்துல நேரடியாகவே இன்டர்வியூ மூலமா வந்துட்டீங்களா?
சரி.
இந்த பணி வாய்ப்பு?
ஆமா சார். நான் அதுக்கு முன்னாடி வந்து சென்னையில நான் வரும்போது நான் இப்போ புது அறிமுகம் இல்லாம இடம்.
ம்.
வரும்போது நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு அறிமுகம் இல்லை, வேலை வந்த டைம்ல கொஞ்சம் தெரிஞ்ச ஒரு நபர் இங்க இருந்தார், அவர் மூலியமா நான் இங்க வந்தேன்.
ம்.
ஆனா கொஞ்ச நாள் வேலை இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் வேலை இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம்.
அதுக்கப்புறம் நானும் என் ஒய்ஃப்மா சேர்ந்து வேலைக்கு தேடினோம்.
ஓ!
அது எனக்கு என் ஒய்ஃப் நல்ல உதவியா இருந்தாங்க.
சரி.
அதன் மூலம் நாங்க ஒரு ஒரு ஜெராக்ஸ் கடையில போய் ரெஸ்யூம் டைப் பண்ணி, அதுக்கப்புறம் தான் இப்போ நெட்ல பார்ப்பாங்கல்ல எவ்வளோ வேலை இருக்குன்னு, அப்படி பார்த்து தான் வந்து ஒரு காலேஜில் போய் வேலைக்கு சேர்ந்தேன்.
ம். ஆமா, ஆமா. ஓ! ஆஹா! சரி. எங்க சென்னையில தான்.
அந்த சென்னையில ஒரு கல்லூரியில வந்து 5 ஒரே காலேஜுக்குள்ள 5, ஒரே கேம்பஸுக்குள்ள 5 காலேஜ் இருந்தது.
ஓ! சரி.
அங்கதான் வந்து நான் ஒரே ஆளா ஒரு வருஷம் அங்க எலக்ட்ரிக்கல் மெயின்டெனன்ஸ்ல இருந்தேன்.
ஓ! ரைட்டு.
ஆமா.
So எலக்ட்ரிக் அண்ட் பிளம்பிங் ரெண்டுமே பார்க்க வேண்டியிருக்கும் இல்லையா?
அதுக்கப்புறம்
இந்த மாதிரி.
ஆமா ஆமா, ரெண்டுமே என்ன ப்ரொஃபஷனல் வந்து எலக்ட்ரிக்கல் சார்.
Okay, okay. ஆனா இந்த நிர்பந்தம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா எலக்ட்ரிக் வேலை பார்க்குறவங்க எல்லாருமே பிளம்பிங் லைனுக்கு வந்துருவாங்க.
பார்ப்பாங்க. பார்ப்பாங்க. ஆனா பிளம்பிங் ப்ரொஃபஷனலா இருக்கு. ஆனா என்னோட professional electrical.
ஆமா. Okay, okay, okay.
ஆமா. நான் அதன் மூலம் அங்க இன்னொருத்தர் தெரிஞ்சவங்க மூலம் இங்க இன்டர்வியூ போட்டாங்கன்னு சொன்னேன். அதோட இது பெட்டர்னு சொல்லி அப்படியே நேரம் இங்க வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு 2 மாசத்துல 2 வருஷம் கம்ப்ளீட் ஆக போகுது.
ஓ! சிறப்பு. சரி, இப்ப இங்க வந்து இப்போ ஒரு ஒரு மூத்த தொழில்நுட்ப வல்லுநரா இருக்கீங்க.
ஆமா
2 ஆண்டுகளுக்குள்ளால இந்த பணி வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா.
என்ன மாதிரியான எஃபர்ட், என்ன மாதிரியான உழைப்பு வந்து இந்த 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 இடத்துக்கு நீங்க வர்றதுக்கு காரணமாக இருந்துச்சு?
நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான நான் நிறைய இந்த ஃபீல்டை எனக்கு தக்க வைக்கிறதுக்கே நான் நிறைய தியாகங்கள் பண்ண வேண்டியிருந்தது.
ம்.
ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க, இதை விட்டு வேற வேலையை பாரு, இந்த ஃபீல்டை தக்க வைக்கணும்னு எனக்கு ஒரு எய்மாவே இருந்தேன்.
ம்.
இன்னொரு விஷயம், என்ன இந்த ஃபீல்டை வந்து நான் விரும்பி செய்யறேன்.
ஓகே.
இது என்னோட தொழிலா இல்லாம நான் ஒரு என்னோட ஹேபிட்டாவே மாத்திக்கிட்டேன் சார்.
சரி.
ஆமா.
இப்ப வந்து சாதாரணமா ஒரு பில்டிங் ஒயரிங், ஹவுஸ் கீப்பிங், மெயின்டெனன்ஸு, காலேஜில் இருக்கிற ஒர்க்கு, இதெல்லாம் வந்து பெரிய அளவில் சவாலான விஷயங்கள் இருக்காது.
ம். ம்.
ஏதோ ஒரு டியூப் லைட் எரியலை, பல்ப் எரியலை, கரண்ட் வரல, ஃபேன் ஓடலை, இது மாதிரியான சர்வீஸோட மெயின்டெனன்ஸ் முடிஞ்சு போயிடும்.
ம். ஆ.
அல்லது பில்டிங் வேலைங்கிறது ஒன்றை ப்ரைவேட்டாக ஏதாவது ஒன்று ரெண்டு லைட் மாட்டுறதுக்கு போடுவாங்க, அல்லது ஒரு ஒர்க் கான்ட்ராக்டாக மொத்தமாக எடுத்து வேலை முடிக்கிற அளவுக்கு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும்.
ஆமா.
ஆனால் இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய 11 kVங்கிறது கொஞ்சம் ரிஸ்கி ஜாப். ஏன்னா இதில் வந்து அது உயர் அழுத்த மின்சாரம் வந்து எப்போதுமே விநியோகத்தில் இருக்கக்கூடியது.
ஆமா. ஆமா.
இதுல பராமரிப்பு வேலையும் அவ்வளவு சிரமமானது.
இருக்கு.
நிறைய பாதுகாப்பு சார்ந்த விவகாரங்கள் எல்லாம் இந்த துறையில இருக்கக்கூடியது.
ம்.
ஸோ இந்த துறைக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப அடிப்படை. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த 11 kV டிரான்ஸ்ஃபார்மரை ஆன் ஆஃப் பண்றது கூட அவ்வளவு இப்ப சாதாரணமா நம்ம ஊர்ல ஆமா, ஊர்ல இருக்கக்கூடிய டிரான்ஸ்ஃபார்மரை கூட நீங்க ரொம்ப டக்குன்னு இழுத்தா அது பாட்டுக்கு அந்த நாபு வந்து ரிலீஸ் ஆகி போயிடும்.
ம். சீக்கிரமா பண்ணிட முடியாது சார். ஆமா.
பட் 11 kV of பண்றதுக்கே வந்து இபி டிபார்ட்மெண்ட் எல்லாம் வந்து அவ்வளவு கேர்ஃபுல்லா இருப்பாங்க.
ஆமா ஆமா.
1க்கு 4 வாட்டி செக் பண்ணிப்பாங்க.
ஆமா.
11 kV of பண்றதுக்குன்னே 1-2 பேரை வச்சிருப்பாங்க. அவரை போய் ஆஃப் பண்ண சொல்லுங்கம்பாங்க.
ம்.
ஏன்னா இது அந்த சப்ளை வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்ல ஆஃப் பண்ணா கூட அடுத்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு அந்த சப்ளை போயிட்டு இருக்கும் அப்படிங்கறதுனால.
போயிட்டு இருக்கும். அது எப்படி சொல்ல வரேன்னா, அந்த 11 kVல வந்து மொபைல் லேசர் கூட, மொபைல் டார்ச் கூட அடிக்கக்கூடாது.
ம்.
சொல்ல போனா வித்தின் செகண்ட்ல.
ஆமா, அது அந்த மின்சாரம் இழுத்துரும் அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா.
சரி, அந்த இடத்துக்கு எப்படி உங்களுடைய முன் அனுபவம் எப்படி உங்களுக்கு இல்லாத இடத்துல எப்படி பணியாற்ற வந்தீங்க? இல்ல இது மாதிரி பணிகள்ல ஏற்கனவே அனுபவம் பெற்றிருக்கீங்களா?
இல்ல சார், நான் அந்த 11 kVல வந்து நான் இப்போதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். நான் அந்த காலேஜ்ல நான் தனியா ஒர்க் பண்ணேன்.
ஆ.
அந்த காலேஜ்ல இருக்கும். அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் அனுபவங்கள் வந்து அதன் மூலம் நான் இப்போ எனக்கு மேல அதிகாரி ஒருத்தவங்க இருக்காங்க.
ம்.
சி லைசன்ஸ் ஹோல்டர், நான் B licence holder, C licence holder.
okay. ஆமா, அவர் இன்ஜினியரா இருப்பாங்க. ஆ.
ஆமா, அவங்க இன்ஜினியர்.
ம், ம்.
என்னோட லைசன்ஸ் நாம்ஸே எப்படின்னா வந்து ஒரு சி லைசன்ஸு கீழே தான் நீங்க பி லைசன்ஸ் ஒர்க் பண்ணணும்.
ஒர்க் பண்ண முடியும். ஆமா, ஆமா, ஆமா.
அதன் அடிப்படையில தான் நாங்க ஒர்க் பண்ணுவோங்க.
ம். Okay, okay. So இப்பதான் அந்த அந்த 11 kV அனுபவம் ஒவ்வொன்றா வாங்கிட்டே பெற்றுக்கிட்டே இருக்கீங்க.
என்னோட ஆமா ஆமா.
ஓகே. சரி, இப்ப இங்க வந்து சர்வீஸ் லைன் மெயின்டெனன்ஸ் உள்ள இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஃபால்ட்டு, இந்த மாதிரி ட்ரிப் ஆகுறது அல்லது ஃபயர் சர்க்கியூட், இது மாதிரி ஏதாவது நாம கொஞ்சம் பதட்டப்படுறது மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நடந்திருக்கா?
ம்.
அது மாதிரி அனுபவங்கள் இதுக்குள்ள கிடைச்சிருக்கா உங்களுக்கு?
இல்ல சார், நாங்க வந்து எமர்ஜென்சி ஒர்க்கு கூட நம்ம வந்து அது இந்த இத்தனை ஸ்டார்டிங்ல இருந்தது.
ம். ம்.
ஒரு ஒர்க்கு நம்ம இருக்கும்போது ஒரு பதட்டமா இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்த அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நான் எவ்வளவு பெரிய இஷ்யூவா இருந்தாலுமே என்னால் ஹேண்டில் பண்ண முடியும் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டை பொறுத்தவரை.
ம். ம். ஓ. சரி, ரைட். இப்ப உங்களை மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து இப்ப படிச்சுட்டு வராங்க. இப்ப நீங்களாவது ஐடிஐ முடிச்சுட்டு வந்தீங்க. நிறைய பேர் டிப்ளமா எலக்ட்ரிக்கல் முடிச்சுட்டு கூட நான் படிச்சதுக்கு எனக்கு வேலை கிடைக்கல, நான் படிச்சதுக்கு எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இளைஞர்கள் இருக்காங்க.
ஆமா ஆமா. ம்.
நான் வேற வேலைக்கு போறேன் அல்லது வெளிநாட்டுக்கு போறேன், சவுதிக்கு போறேன்னு எதாவது ஒண்ணா சொல்லிட்டு அந்த துறையில எனக்கு ஃபியூச்சர் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறேன்.
ம். ம்.
ஆனா நீங்க வந்து சவாலோட எதிர்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் பல்வேறு விதமான நெருக்கடிகள், பொருளாதார விஷயங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு கம்பெனில அந்த டெக்னீஷியனா வந்திருக்கீங்க.
ஆமா.
இந்த மாதிரி உருவாகி வரக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய வழிகாட்டுதல் என்ன?
கண்டிப்பா சொல்றேன். இந்த ஃபீல்டை பொறுத்த படிக்கிறவங்களுக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்கு. ஆனா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும்.
ம்.
இன்னைக்குள்ள மாணவர்கள் என்ன பண்ணா டிப்ளமோ முடிக்கிறாங்க. டிப்ளமோ முடிச்ச இன்ஜினியரிங்கோட டிப்ளமோ முடிக்கிறவங்களுக்கு இந்த ஃபீல்டு வந்து நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ம். ம்.
ஏன்னா டிப்ளமோ முடிச்சாதான் சி லைசன்ஸ் ஹோல்டர். ஆனா வந்து அந்த 2 வருஷம் அவங்க வந்து ஒரு ஏ கிரேடு கான்ட்ராக்ட்னு ஒருத்தவங்க இருக்காங்க சார்.
ம்.
ஏ கிரேடு கான்ட்ராக்ட் இருக்காங்க. அவங்க தான் வந்து பெரிய பெரிய பவர் பிளான்ட் அதுக்கெல்லாம் மெயின்டெனன்ஸ் பார்க்கக்கூடியவங்க.
ம்.
அவங்க தான் அந்த கவர்மெண்ட் ஆத்தரைஸ் பர்சன் அந்த இதுக்கு பவர் பிளான்ட்லாம் மெயின்டெனன்ஸ் பார்க்கறது.
சரி.
அவங்கள்ட்ட வந்து இவங்க 2 வருஷம் ஒர்க் பண்ணணும் சார். இந்த அந்த 2 வருஷம் அவங்க நல்லா ஒர்க் பண்ணணும்.
ஓகே.
அவங்க அந்த 2 வருஷம் பண்ற ஒர்க்ல வந்து தான் அதை ஸ்டடி பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
ம்.
அதை வச்சு இவங்க வந்து ஒரு பி லைசன்ஸ் சி லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணி அதன் மூலம் சி லைசன்ஸா இன்னைக்கு ஒரு நிறுவனத்துல இவங்க போய் ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நல்ல ஒரு ஃபியூச்சர் இவங்களுக்கு வந்து இருக்கு.
ம். ம். ஓகே. ஸோ இந்த துறையில டிப்ளமோ ஆர் பிஇ முடிக்கக்கூடியவங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு.
ம். இருக்கு.
அதோட முக்கியமா அவங்களுடைய தனித்திறமை அதிகமா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் அவங்களால பெரிய இடத்துக்கு வர முடியும்.
கண்டிப்பா.
சரி, இப்ப இதுல முக்கியமா என்ன மாதிரியான திறன்கள் வேணும்னு நினைக்கிறீங்க?
ம்.
இப்ப ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்லுவாங்க. இப்ப நீங்க வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தீங்கன்னா உங்கள்ட்ட வந்து கிரியேட்டிவிட்டி இருக்கணும், மற்றவங்களை விட உங்கள்ட்ட வந்து வேகமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஸ்பீட் இருக்கணும், அப்சர்வேஷன் பவர் நல்லா இருக்கணும், லாங்குவேஜ் இருக்கணும்னு ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியருக்கு இதெல்லாம் அடிப்படையா இருக்க வேண்டிய தகுதிகள்னு சொல்லுவோம்.
ம். ஆமா. ஆமா. ம்.
அதே மாதிரி ஒரு எலக்ட்ரிக் இன்ஜினியரா வரணும் அப்படின்னா, அதுவும் ஒரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளான்ல ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு வரணும் அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரியான திறன்கள்லாம் வளர்த்துக்கணும்?
தத்த பொதுவா சொல்ல போனா, பேசிக்கா சொல்லணும்னா ஒரு ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபீல்ட்ல வரணும்னாலே முதல்ல வந்து அப்சர்வேஷன் மஸ்ட் சார்.
ம். ம். ம்.
அப்சர்வேஷன் இல்லைன்னா அவங்க அவங்க இருக்க உயிரே அவங்க விடக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாயிடும்.
வந்துடலாம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
இன்னும் ரெண்டாவது விஷயம், ஆனா வந்து ஷார்ப்பா இருக்கணும்.
ம்.
இப்போ ஒரு இடத்துல ஒரு ஃபீல்டு எக்ஸாம்பிள் ஒரு இடத்துல ஒரு கை வைக்க போறோம்னா அது எதனால என்னன்னு சொல்லி யோசிக்கணும்.
ம்.
அது எப்படின்னு சொல்லி யோசிச்சு கை வைக்கணும்.
ஓ! சரி. ஆ.
இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. யாருக்கும் எந்த பதிலும் சொல்ல முடியாது.
ஓகே. நிச்சயமா. ஏன்னா அது எல்லாமே ஒரு ஆபத்து நிறைந்த வேலைகளா தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இன்னொரு ஆமா.
ம்.
ஆமா. அது மாதிரி வந்து கரெக்டா மைண்ட் வந்து டிஃபெக்ட் ஆகாம இருக்கணும்.
ம். அதாவது முழு முழு நோக்கமும் வேலையிலே இருக்கணும்.
மைண்ட் ஷார்ப்பா
வேற ஏதாவது யோசிச்சுட்டு கவனக்குறைவா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது.
வேலையிலே இருக்கணும். ஆமா. அப்படி இருந்தா மட்டும்தான் சப்போஸ் ஏதாவது ஒரு இதுல நம்மளால ஒரு மின்சாரம் பாதிக்கப்பட்டா கூட டப்புன்னு வந்து நம்ம ரிலீஸ் ஆயிடலாம்.
ம். ஓகே. ஓகே.
இல்ல மைண்ட் அப்செட்டா இருந்தது, வேற ஏதாவது மைண்ட்ல இருந்து நம்ம ஒர்க் பண்ணோம்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம். ஓகே.
சொல்லுவாங்க இல்ல, இந்த ஃபீல்டு வந்து ஆபத்தான ஃபீல்டு தான். ஆனா வந்து மொத்தத்திலே சொல்ல போனா கரண்ட் வந்து அதை நம்ம கவனிச்சா நம்மள அது கண்டிப்பா கவனிக்கும் சார்.
ம். ஓகே. ஸோ ரொம்ப நுட்பமா ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதாவது நம்ம பாட்டுக்கு ஜாலியா செய்யக்கூடிய வேலையாவோ, அல்லது வேற ஒரு விஷயத்த அப்படி பேசிக்கிட்டே செய்யக்கூடிய வேலையாவோ இல்ல, நம்ம செய்யக்கூடிய வேலை நம்மை பாதுகாக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறதுனால எப்பவுமே நம்மை சுத்தி எப்பவுமே ஒரு கவனம் இருக்க வேண்டும்.
ஆமா.
நம்மளை சுத்தி எங்க ஒயர் போகுது, எதுல மின்சாரம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ம்.
சில இடங்கள்ல நம்மை தெரியாம சில பக்கம் கைகளை அங்கங்க நீட்டிடுவோம், தூக்கி உயர்த்தி தாழ்த்துருவோம்.
ஆமா.
அதுல எல்லாம் கம்பிகள் எல்லாம் நிறைய பட்டு நிறைய விபத்துகள்லாம் நடந்திருக்கு அனுபவ ரீதியா. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல இன்னும் இந்த இந்த பணிக்கான தேவைகள் அதிகரிக்கிறதுக்கான சூழல் இருக்கு. ஏன்னா நிறைய கம்பெனிஸ் புதுசா இந்தியாவுக்குள்ள, தமிழகத்துக்குள்ள தொழில் தொடங்க வர்றாங்க.
ம்.
நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் புதுசா ஓடிட்டு இருக்கு. நிறைய எலக்ட்ரிக்கான தேவைகள் உற்பத்தி நிறுவனங்கள் உருவாகிட்டு இருக்கு. ஸோ எல்லா வகையிலும் எலக்ட்ரிக் படிக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு. ஓகே சார், உண்மையிலே வந்து உங்களுடைய உழைப்பு உங்களை வந்து ஒரு நல்ல துறை சார்ந்த டெக்னீஷியனா ஒரு இடத்துல உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு உயர்வா வந்திருக்கீங்க.
ஆமா சார்.
வாழ்த்துக்கள். இப்ப இந்த துறையில ஒரே ஒரு கேள்வியோட முடிச்சிடலாம்.
ஆ.
இந்த துறையில நான் இவ்வளவு நாள் அனுபவத்துல என்னுடைய மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, அது மகிழ்ச்சியானதாகவோ அல்லது சங்கடமானதாகவோ ரெண்டுமே இருந்திருக்கலாம்.
ஆ. ம். ம்.
உங்களுடைய மனதை விட்டு நீங்காத ஒரு அனுபவம் அப்படின்னா அது என்ன சார் சொல்ல முடியும்?
என்னோட மனதை விட்டு நீங்காத ஒரு அனுபவம்னா, நான் இந்த துறையில வந்து நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் ஜஸ்ட்
ம். ம்.
10 லைனு பக்கத்துல இருக்குது, நான் அந்த கவனம் இல்லாம நான் வந்து இது பண்ணிட்டேன். அன்னைக்கு நான் வந்து என்னோட ஒரு நொடி தான் சார்.
ம்.
அன்னைக்கு நான் ஒரு நொடியில பக்கத்துல இருக்கு லைனு, நான் ஜஸ்ட் மிஸ்.
ம்.
என்னால நான் கையில வச்சிருந்த ஸ்பேனரு அதுல பட்டு ஸ்பேனரு கட் ஆயிடுச்சு.
ம். ஓ! ஆனா மின்சாரம் தாக்கல இல்லையா?
இல்ல
அதுக்கு ஆ.
தாக்கிச்சு, நான் டப்புன்னு எடுத்துட்டேன். எனக்கு நிறைய வாட்டி மின்சாரம் தாக்கப்பட்டிருக்கு.
ஆ.
ஆனா கவனம் இல்லாத, அதுதான் நான் முக்கியமா சொல்றேன். இந்த பணி வேலை பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே சொல்லலாம், கவனம் இல்லைன்னு சொன்னா நம்ம உயிர் வந்து நம்மளை விட்டு போயிடும். அவ்வளவுக்கு ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் ஸ்பேனர் வச்சு இது பண்ணிட்டு இருக்கேன், ஸ்பேனர் பட்டு ஸ்பேனர் கட் ஆயிடுச்சு, நான் கையை விட்டேன்.
ம். ம்ஹ்ம். ஆ. இல்லன்னா பெரிய ஆபத்து விளைஞ்சிருக்கும் இல்லையா?
இல்லைன்னு சொன்னா ஆபத்தாயிருக்கும்.
ம்.
ஏன்னா முன்னாடி வந்து சீக்கிரம் ட்ரிப்பிங் ஆகாது. இன்னைக்கு வந்து டெக்னாலஜியில் நிறைய ட்ரிப்பிங் அதெல்லாம் இருக்குது.
ஆமா. எல்லாமே ஆமா, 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 ஆமா. ஆ.
முன்னாடி வந்து ட்ரிப்பிங் ஆகாது.
அது சீக்கிரமா ஃபியூஸ் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கனமா வேற போட்டிருப்பாங்க அத.
ட்ரிப்பிங் ஆகும்னா நம்ம ஆமா போட்டிருப்பாங்க. அது அந்த இடத்த தாண்டி அடுத்த இடத்துல அது போயிடும்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஆமா, அதுல அது வந்து எனக்கு வந்து இன்னைக்கு வரை மறக்க முடியாத ஒரு அனுபவம் சார்.
ஸோ இன்னைக்கு வரைக்கும் விஷயம். நிச்சயமா. ரொம்ப மகிழ்ச்சி சார். ம், சொல்லுங்க.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வேர்ல்டுலேயே உயர் மின்னழுத்த கோபுரங்கள்ல வந்து வேலை பார்க்கக்கூடிய வந்து நான் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல இருந்து தான் போறாங்க. தஞ்சாவூர் இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து தான் போறாங்க
ம். ஓ! ஓ!
உலகத்திலே.
பல நாடுகளுக்கும் இங்க இருந்து உயர் மின்னழுத்த பணிகளுக்காக போறாங்க.
ஆமா,
அந்த அளவுக்கு ஆமாமா.
உயர் மின்னழுத்த கோபுரங்க ஹைட்டான டவர்ஸ்ல ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு இங்க இருந்து தான் போறாங்க.
ஆமாமா, ஆமாமா. ஆ.
தமிழ்நாட்டுல உள்ள எலக்ட்ரிஷியன் தான் இங்க இருந்து போறாங்க வெளிநாடுகளுக்கு.
ஓ! ரைட். அந்த அளவுக்கு வொர்க் ஆஃபர் இருக்கு இல்லையா? அதான் முக்கியமான விஷயம்.
ஆமா ஆமா ஆமா. ஆனா அதுக்கு ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணா கண்டிப்பா வந்து நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்கு.
ஓகே சார், உண்மையிலே உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய முயற்சிக்கும் இன்னும் உயர்வான இடத்தில் நீங்கள் பணியாற்ற வேண்டும்.
ம்.
உங்களுக்கான வாய்ப்புகள் வெகு விரைவில் உங்களை வந்து சேரட்டும். ஒரு நல்ல வாழ்வியல் உதாரணமாக உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டமைக்காக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் இசைமுரசு நேயர்கள் சார்பில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
ஓகே.
நன்றி.
நேயர்களே, இன்றைய அனுபவ புதுமை நிகழ்ச்சியில் நாம் இதுவரை எலக்ட்ரிக் அசிஸ்டண்டாக மின்சார துறையில் எலக்ட்ரிக் பணியில் உதவியாளராக தன்னுடைய பணியை துவங்கி தொடர்ந்து பல கட்ட பணிகளில் முன்னேற்றம் அடைந்து இப்போது டொயோட்டா நிறுவனத்தினுடைய ஹர்ஷா கார்ஸ் நிறுவனத்தினுடைய சீனியர் எலக்ட்ரிக் டெக்னீஷியனாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நாஞ்சில் நண்பன் முகமது அலி ஹூத் அவர்களை சந்தித்து பேசினோம். அவர்களுடைய அனுபவம் உண்மையில் புதிதாக இந்த துறையில் பயின்று வரக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வியல் உதாரணமாக அமைந்தது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற முகமது அலி ஹூத் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லி மீண்டும் மற்ற நிகழ்ச்சியில் இன்னொரு சிறப்பு அழைப்பாளர்கள் சந்திக்கும் வரை நன்றியும் சலாமும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இணையதள தேரிலேறி உலகெலாம் வலம் வரும் இசை முரசு வானொலி. இது இதயங்களை இணைக்கும் வானொலி.